இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. Channel name வந்து ஏஐ கால்குலேஷன்ஸுங்க. கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுக்குறோம். அதனால் ஏஐ டு கேஎல்னு போட்டிருக்கோம். இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 684. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 652, 161. சரிங்களா? 13/12/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 346, 716. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணி என்ன மோட்டிவேஷன் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நம்ம ரெகுலராக வந்து வீடியோ போடுவோம். சரிங்களா? அதுக்காக கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நல்லா guessing நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அந்த ஒரு விஷயத்துக்காகவும் லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக, எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இன்கேஸ் உங்களால் யூஸ் பண்ண முடியாத வேலை பிஸியாக இருந்தால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களாவது அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள், கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி 5 5 பேர் எடுத்து வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக 3D டெய்லியும் தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ 716க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 7, சரிங்களா, 1 இந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கோம். நம்ம 7 1 மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 1ஆம் நம்பர் சொல்லியிருந்தோம். ஸோ வந்திருக்கு. நம்ம ஆல் போலில் நம்ம என்ன எடுக்கிறோமோ அந்த மாதிரி வந்திருக்குங்க. 716க்கு நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போலில் 8ன்னு கொடுத்துருக்கோம், 8 1 கொடுத்துருக்கோம், 7 7 கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நம்ம 3Dயில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 715 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குங்க. சரிங்களா? 716க்கு 715, 714, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 712ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு வந்து மிஸ் ஆகிருக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நான் இங்கே போட்டதை எடுத்து உங்களுக்கு முன்னாடியே கண் முன்னாடியே போட்டு தான் காமிக்கிறோம். சரிங்களா? ஸோ ஏபிசி ஜஸ்ட் மிஸ் ஆனால் அடுத்த நாள் ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 9 0 6 3. சரிங்களா? ஏ போர்டில் 9 0 6 3. நான் மார்க் பண்ணலனா கூட நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த 3 நம்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க எல்லா பேர்லேயும். அதே மாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 0 3 4 2ன்னு வந்திருக்கு. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மார்க் பண்ணுறது அந்த ஃபஸ்ட்டு 3 நம்பர் பண்ணலாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் 7 8 9. சரிங்களா? 2 0ன்னு இருக்குது. மிஷின் நம்பர் வந்தப்புறம் ஒரு நம்பர் நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? அது வந்த நம்பர் விட்டுருங்க. மிஷின் நம்பரில் வந்துச்சுன்னா மீதி இந்த மாதிரி கணக்கில் தான் வரும். இல்லைனா அப்படின்னா உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இதுவும் நம்ம சிங்கிள் போர்டு எடுத்து கொடுப்போம், அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஸோ இதில் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 9 0 அப்படின்றது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 3. சரிங்களா? 0 3 அப்படின்றது இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 0 பேட்டர்ன் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? 0 9 3 அப்படின்ற பேட்டர்ன் அதிகப்படியாக இருக்குது. ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ 6 1ன்னு அடிச்சிருக்கு. ஸோ 6 1ன்னு அடித்தா அது கூட ஒரு 4ஆம் நம்பர் பேட்டர்ன் அந்த மாதிரி வரலாங்க. ஆனால் நமக்கு 7ன்னு வந்திருக்கு அதனுடைய கட் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி 6னா 8 இந்த மாதிரி தாங்க. இதில் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டாம் நம்பர் மட்டும் பெண்டிங்கில் வைக்கிறேன். ஏன் பெண்டிங்கில் வைக்கிறேன்னா மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதை மாற்றிக்கோங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 0 3 அதிகப்படியான கணக்கில் வந்திருக்குன்னு சொன்னேன். 0 3 3 8 8 9 4 1 9 7 9 4 2 2 2 3 0 9 4 7 2 4 4 2. பாருங்கள், இதை பிரித்து குடிச்சிருக்கேன். ஸோ கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க இந்த கடைசி பேர் மேலே. சரிங்களா? அதை மட்டும் திருப்பி கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் மீன்ஸ் ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறேன். உங்கள்கிட்ட காசை பணமாக நான் எதிர்பார்க்கறது இல்லை. எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட். எந்த மாதிரி ஏன்னா நம்ம Free guessing தான் கொடுக்குறோம். இருந்தாலும் நம்ம கொடுக்குறது டெய்லி வின்னிங், நல்ல ஒரு வின்னிங் வருது, எல்லோரும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது எல்லாத்துக்கும். ஸோ அதை பயனடைகிறீங்க. அந்த பயனடைகிற நோக்கத்தோட நான் கேட்குற ரெண்டு சப்போர்ட். ஃபஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. சரிங்களா? ஸோ லைக் பண்ண மறந்துட்டால் கூட இந்த வார்த்தை கேட்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்ம தெளிவாக டெய்லி சொல்கிறோம். 10 to 12 நிமிஷம் வீடியோ போடுறோம், 3 நிமிஷம் தான் பார்க்குறீங்க. 2 பங்கு வீடியோ நீங்கள் பார்க்குறது இல்லை. சரிங்களா? 2 பங்கு 3ல் ஒரு பங்கு தான் பார்க்குறீங்க, மீதி 2 பங்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க. அப்போ உங்களோட வெற்றியும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறீங்கன்னு தான் அர்த்தம். அதனால் தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட்டோட மேட்ச் பண்ணுங்கள். மிஷின் நம்பர் வந்தப்புறம் கம்பேர் பண்ணி கண்டிப்பாக டெய்லி வின்னிங் தட்டி தூக்குங்க. இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 0 போகிறேன், அது கூட 2ஆம் நம்பர் போகிறேன். இதுலேருந்து 2 நம்பர் இருக்கணும். ஸோ 3D அமையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9ஆம் நம்பர் போகிறாங்க. சரிங்களா?
ஸோ இதுலேருந்து கேரண்டியாக 3D வந்து நமக்கு அமையும். இந்த 4 நம்பர், அதை மெயினாக இந்த 3 நம்பரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 2 டிஜிட் கண்டிப்பாக இதில் நமக்கு வரும். சரிங்களா? 0 3ல் கண்டிப்பாக ஒரு பேர் வரும். அது கூட 2ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் மிக்ஸ் பண்ணி தான் வரும். பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம 3D பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3D அப்படின்றப்ப நிறைய பேர் 4D அந்த மாதிரி கேட்டாங்க, கொடுத்துருக்கோம். யாருக்கு எப்படி பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம 3Dலேருந்து பார்த்துக்கோங்க. பிடிக்காதவங்க 3 நம்பர் மட்டும் பார்த்துக்கோங்க. வேணுன்றவங்க எந்த நம்பர் வேணுமோ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை டிஜிட் வேணுமோ அத்தனை டிஜிட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 91 64 164ங்க. அதே நம்பர் தான் திருப்பி எழுதியிருக்கேன். சரிங்களா? நிறையா நம்பர் நினைக்க வேண்டாம். 61 14. சரிங்களா? 114ன்னு எழுதியிருக்கேன். போன வாரம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 161. ஸோ அதெல்லாம் 6க்கு பதிலாக 4 வச்சு தான் கொடுத்துருக்கோம். வேறு எதுவுமே பண்ணல. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 367 327ங்க. 367 327 ஒரு ஃபேன்சி மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? சனிக்கிழமை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 44 989ங்க. சரிங்களா? 44 989 989. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டங்க. 87 09 709. இது வந்து ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டாக வந்த நம்பர். அதனால் அந்த நம்பர் திருப்பி கொடுத்துருக்கேன். எந்த நம்பரில் திருப்பி கொடுத்துருக்கோமோ கண்டிப்பாக அந்த நம்பருக்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். சரிங்களா? 00 38, அதாவது 038, அதாவது 308ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 22 83 22 83ன்னு வந்திருக்கு. 283. இதில் பார்த்தீங்கன்னா 2 2 3 அப்படின்ற ஒரு பேர் இருக்கும். அதை நம்ம நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். சரிங்களா? 2 2 3 அப்படின்ற நம்பர் வந்து நிறைய இடத்துல கொடுத்துருக்குங்க. பார்த்துக்கோங்க. இருந்தாலும் சொல்கிறோம், 2ஆம் நம்பரோ 3ஆம் நம்பரோ டபுள்ஸ் வந்தால் அந்த நம்பர் கூட தான் சேர்ந்து வரணும். அடுத்தது 72 47 247ங்க. அதேமாதிரி 442 469 276. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 2ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா 3ஆம் நம்பர் வரும். அதேமாதிரி 3ஆம் நம்பர் வந்து அது கூட 2ஆம் நம்பர் வரும். அதாவது ஒரு நம்பர் டபுள்ஸ் அப்படின்னா இன்னொரு நம்பர் சிங்கிள் நம்பராக வரும். அதேமாதிரி 3 2 3, அங்கே 2 2 3, இங்கே 3 2 3 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். 682 409, ஆல்ரெடி 709 கொடுத்துருக்கோம், 409. இப்படி தான் கம்பேர் பண்ணி நீங்கள் ஒரு 5 பேர் எடுக்கணும். சரிங்களா? 767 846 இது ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 420ன்னு இருக்குது. ஒரு ஃபாலோயிங் நம்பர் நமக்கு இருக்குங்க. 042ன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர். அந்த நம்பர் தான் இது. அப்படின்றப்ப இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சி போர்டை மட்டும் வச்சு மேட்ச் பண்ணி 0 வருதா என்ன வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதை முடிவு பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 222 இருக்குங்க. சரிங்களா? சரிங்க, 222 அப்படின்றப்ப நம்ம 777க்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 989 சொல்லியிருந்தீங்களா, அதே நம்பர் தான் இங்கே எழுதியிருக்கோம். 998 அதே நம்பர் தான் இங்கே எழுதியிருக்கோம். 994. இங்கே கீழே 332 சொல்லியிருந்தோம், இங்கே 338. எல்லாம் ஒரே நம்பர் தான். அந்த ஒரு நம்பர் மட்டும் நம்ம மாத்திரம் அது வந்து மிஷின் நம்பர் வந்தப்புறம் போர்டு வச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சி போர்டு என்ன வருன்றதை வச்சு அதை இது பண்ணிக்கோங்க. 944 416 164 416 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கமிட் ஆகி நான் டெய்லி வந்து என்கரேஜ் ஆகி டெய்லி வீடியோ போடுவேன்.
அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் KLDR சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் உங்களால் யூஸ் பண்ண முடியலனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட்டில் 716 அந்த 161 எழுதியிருக்கோம். இதுக்கு அடுத்த நாள் நம்பர் வந்து 347, அதாவது ரெண்டு பேட்டர்னாக எடுத்து எழுதியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா 498 233 964 வந்ததுங்க. இதில் இந்த ரெண்டு நம்பரும் நம்மளுடைய 3Dயில் வந்திருக்கு, சரிங்களா? அதேமாதிரி 9 4 பேட்டர்ன் 9 8 பேட்டர்னும் வந்திருக்கு. ஸோ அதனால் ஷார்ட்கட்டில் இருக்கிறது நம்ம 3Dயில் இருக்கிறது 2D எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வர மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.